ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வந்து நினைவும் கனவும் இது பல்வேறு உடல் நோயை உருவாக்கிவிடும், மன அமைதியை கெடுத்துவிடும், நம்முடைய வாழ்க்கை பாதையின் உடைய நோக்கத்தை மாற்றிவிடும். இந்த கனவும் நினைவும் வந்தால் அது பலருக்கு சாதாரண கனவாகவும் நினைவாகவும் இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு அது மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கிடும். அந்த அதிர்ச்சி அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும் பொழுது கனவு வந்துருமோங்கிற பயத்தில் வந்து இரவில் தூங்காதவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அப்படி தூங்கினாலும் அந்த தூக்கத்தில் வந்து தொடர்ந்து கனவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கனவுகள் வந்து பல நேரங்களில் வந்து நினைவில் இருக்கிற மாதிரி இருக்கும், நேற்று நடந்த மாதிரி இருக்கும், ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த கனவு சார்ந்த பீதி, கனவு சார்ந்த பயம், கனவு சார்ந்த நினைவு, கனவு சார்ந்த அழுத்தம், இந்த கனவினால் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அது உடலில் வந்து சிலருக்கு அல்சர் கிரியேட் பண்ணிடும், தலைவலி உண்டாக்கிரும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து தூக்கமின்மையாக இருக்கும், பகலில் தூங்குற மாதிரி இருக்கும், தூங்கினாலும் நிம்மதியாக தூங்க முடியாது. இது போன்ற கனவு சார்ந்த பிரச்சனைகளை பற்றிய அல்லது பாதிப்பு பற்றிய கேள்விகளை எங்களோடு கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு இந்த கனவு பயம் அல்லது கனவு நினைவு சார்ந்த எம்எஸ்கே ஆன்லைன் கான்ஃபரன்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கிறோம். இதிலிருந்து நீங்கள் பிரச்சனையை உணர்ந்தால் அதற்குண்டான நேரடி கன்சல்டேஷன் பெற எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்ற விழிப்புணர்வோடு இந்த ஆன்லைன் கான்ஃபரன்ஸை தொடங்குவோம். நண்பர்களே, நீங்கள் கேட்பது கேள்வி, நாங்கள் சொல்வது பதில். இது உங்களுக்கு சிகிச்சை இல்லை. சிகிச்சை என்பது உங்களுடைய பல்வேறு உளவியல் சார்ந்த, நடத்தை சார்ந்த, திறன் சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த பல்வேறு அழுத்தங்கள், இவற்றை கண்டறிந்து பகுப்பாய்வு செய்துதான் அதுக்குண்டான உளவியல் சார்ந்த வழிகாட்டல் சிகிச்சை கொடுக்க முடியும் என்பதை நாங்கள் மீண்டும் விழிப்புணர்வாக கூறுகிறோம். அதாவது வந்து இந்த விபத்துக்களோ அல்லது வந்து ஆபத்துக்களோ ஏற்படையில வந்து அதிர்ச்சி ஏற்பட்டுரும். இது வந்து ட்ரூமான்னு சொல்லுவோம். இந்த அதிர்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா நம்மளுடைய நம்மளுடைய உடலுக்கு தாண்டி மனசுக்குள்ள அதெல்லாம் அதனுடைய பதிவு அல்லது அதனுடைய அதிர்ச்சி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து என்னென்னா நம்ம அறியாமையே வந்து இரவு படுக்கிறப்ப வந்து அந்த நினைவுகள் ஓடிக்கிட்டே இருக்கும், நினைவு சுழற்சியாகவே இருக்கும். அது என்ன ஆகும்னா நமக்கு நைட்டு படுக்கிறப்ப வந்து அந்த நினைவு வந்து கனவு மாதிரி தோணும். அந்த கனவு வந்து காட்சியாக தெரியும். காலையில் எந்திரிச்சோம்னா நமக்கு தூங்கின மாதிரியே இருக்காது, இப்படி இருக்கும். ஒரு தடவை டப்புன்னு தூக்கத்துலேருந்து முழிச்சு எந்திரிச்சிட்டோம்னா தூக்கமே வராது, அப்படியே நின்றுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம முழிச்சு முழிச்சு பார்த்து பரண்டு பரண்டு படுத்து அதுக்கப்புறம் வந்து நம்ம தூங்குவோம். இது வந்து கனவு சார்ந்த பீதின்னு சொல்லுவோம், பேனிக் ஆஃப் dream, dream பேனிக்னு சொல்லுவோம். இதை வந்து இதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, நைட்டு படுப்பீங்க பார்த்தீங்களா, நைட்டு படுக்கிறதுக்கு ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சுடுதண்ணி வச்சுருங்க. நல்லா சுடுதண்ணி சுடுதண்ணி வச்சு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கை, கால், மூக்கு எல்லாம், முகம் எல்லாமே வந்து மெதுவாக அப்படி அழுத்தி தேய்ச்சி கழுவணும்.
இந்த நரம்புகளை வந்து அதாவது வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி இதை பண்ணணும். இதுக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் டைம் எடுத்துக்கணும். முதல்ல வந்து இப்போ தண்ணி எடுத்து கையை நல்லா இப்படி இப்படி உள்ளுக்குள்ளே விட்டு மெதுவாக, அதாவது உங்கள் பொறுக்கிற சூடு சூடு வந்து பொறுக்கிற சூடு இப்படி வச்சுங்க. இப்படி நல்லா இப்படி தேய்ங்க. தேய்ச்சி கையை அப்புறம் வந்து இந்த கையிலிருந்து இந்த கா முழ முழங்கை வரைக்கும், அப்புறம் மறுபடியும் இந்த கையிலிருந்து முழங்கை வரைக்கும், அப்புறம் க மூஞ்சி உடனே வரைக்கும் நல்லா தேய்க்கணும். காதில் இப்படி நல்லா தேய்ச்சி கழுவிக்கணும். அப்புறம் கால் இப்படி தேய்ச்சிட்டு நீங்கள் போய் படுத்துங்க. படுக்கிறப்ப என்னன்னா மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியூட்டிக் கன்சல்டேஷனில் இருக்கிறங்கிற எண்ணத்தை மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அதுக்கு அதுக்கு அடுத்தது வந்து உங்களுடைய அறிவு சார்ந்த பரிமாற்றங்கள் மாற்றங்களை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பிஹேவியரல் ப்ரிஸ்கிரிப்ஷன், எமோஷனல் ப்ரிஸ்கிரிப்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது வந்து ஆன்லைன் கான்ஃபரன்ஸ்னால சில சந்தேகங்களுக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு சிறு விளக்கங்களை கொடுக்குறோம். அதாவது நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு சிறு விளக்கங்கள் கொடுக்குறோம். இதனுடைய தனிப்பட்ட முறையில் வந்து உங்களுடைய பகுப்பாய்வு செய்தால் தான் உங்களுடைய அதிர்ச்சி சார்ந்த அந்த பீதி, பயம், அச்சம், தூக்கமின்மை, அதுக்கடுத்து ஒரு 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 மாதிரி வந்து எப்போவுமே ஒரு அதிர்ச்சியினால் வந்து சோகமாகவே இருத்தல், இது போன்ற பல்வேறு நடத்தை சார்ந்த நிலைகளை மாற்றி அமைக்க முடியும். காலையில் அந்த நினைவு உங்களுக்கு வந்துச்சுன்னா உடனே என்ன செய்யணும், ஒரு நோட்டில் எழுதி அந்த நினைவுடைய முக்கியமானதை மட்டும் எழுதிட்டு அதை அப்படி வச்சுக்கோங்க, மறுபடியும் பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டயத்தில் வந்து எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய ஹெல்ப் லைனை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணி அதுக்கடுத்து தெரப்பியூட்டிக் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இப்படி ஒரு வாரத்துக்கு நீங்கள் செய்யணும். உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையினுடைய தாக்கம் என்னென்னா, அது நினைவு சுழற்சி, நினைவு அழுத்தம் சார்ந்த சுழற்சி, நினைவு அழுத்தம் தான். சரிங்களா? இது வந்து நினைவு சுழற்சி தான். நினைவு வந்து சுழன்றுக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து வந்து உங்களை அறியாமையே வந்து ஏதாவது சில விஷயங்கள் வந்து இது தப்பாயிருச்சோ அல்லது தப்பாயிருமோ, இப்படி ஆயிடுச்சே அப்படி நினைவுகள்லாம் நம்ம ஓடிட்டு இருக்கோம். நம்ம ஏதாவது நமக்கு ஒரு தவறு நடந்துருமோ அல்லது நடந்துருச்சே அல்லது நடக்க நடக்க அடுத்தது நடந்துருமோங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு நிறைய வரும். அது நமக்கே தெரியாது, அது நினைவாக தான் இருக்கும். அதாவது நம்மளுடைய பேசுகிற வார்த்தைகள் வந்து நமக்கு தெரியும், நம்மளுடைய நினைவு வந்து நமக்கு பலருக்கு தெரியாது, நம்ம அறியாமையே உள்ளே ஓடிட்டு இருக்கோம். நினைவு மனங்கிறது நமக்கு நினைக்கிறது நமக்கு தெரியும், ஆனால் நீண்ட நிறைய பிரச்சனைகளோ நிறைய வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த பாதிப்போ அல்லது வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் நமக்கு தெரி நமக்கு தெரியாது, அது உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஓடிக்கிட்டு இருக்கிற உணர்வுகள் தான் இரவுல கனவாக வரும். ஃபஸ்ட்டு இதை செஞ்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இடையில பாத்ரூம் எந்திரிச்சு போனீங்கன்னா பாத்ரூம் போயிட்டு வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ணாதீங்க, அப்படியே படுத்துங்க. நே வாட்சி மட்டும் பார்க்கக்கூடாது, எவ்வளோ நேரமாச்சு ஏன் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. இப்படி வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் பண்ணுங்க. அப்புறம் அதுக்கடுத்து நீங்கள் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, சாப்பிடையில வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து அதை சாப்பிட்றப்ப வேறு எதுவுமே இல்லாமல் சாப்பிடுவீங்க. சாப்பிடையில வந்து அந்த டேஸ்ட்டை வந்து உணர்ந்து சாப்பிடுங்க. சாப்பாடு டேஸ்ட் இருக்கு பாருங்க, அதை வந்து உணர்ந்து சாப்பிடணும். இப்போ என்ன இது அப்படி பண்ணையில் என்ன ஆகும்னா இந்த நினைவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதாவது சாதாரணமாக வந்து உட்கார்ந்துருக்கிறே வந்து நமக்கு தூங்குற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த கனவு ஓடும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்னாடி நினைவுகள் வந்து கனவாக மாறும், கனவு வந்து நினைவாக மாறும். அதாவது நம்மளுடைய மனசுங்கிறது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி டேட்டான்னு சொல்லுவோம். அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்னாடி உள்ளே இருந்து நம்மள்ட்ட வேலை செய்யும், ப்ரீ டிபோசிஷன் சொல்லுவோம். அந்த டேட்டான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு நல்லதாக இருந்தாலோ கெட்டதாக இருந்தாலோ அது நமக்கு தெரியாமல் வந்து நினைவு அழுத்தத்தை ஏற்படுத்தும். அந்த நினைவு அழுத்தம் தான் நம்மளை என்ன செய்யணும்னா ஒன்று உடல் ரீதியான பாதிப்பு ஏற்படுத்தும், இல்லைன்னா வந்து நடை நடத்தை ரீதியான வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு வந்து தூக்கம் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். தூக்கம்ங்கிறத நாங்கள் என்ன பண்ணுறோம்னா கனவு நாள் வரக்கூடிய பயத்தில் வந்து தூக்கம் வந்து ஒரு சிலருக்கு வந்து டீப்ரிவேஷன் சொல்லுவோம், தூக்கமே வராது, இது ஸ்லீப் டீப்ரிவேஷன், தூக்கம் இழப்பு நோயின்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், தூக்கத்தில் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருப்பாங்க. என்னன்னா திடீர்னு வந்து கையை இழுக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் ஜெட் லெக் சிண்ட்ரோம் சொல்லுவோம், கால் விசுக்குன்னு இழுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து நம்ம தூங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஒரு அசதியாக இருக்கிற மாதிரி இடுக்கில் இருக்கும், இது ஒரு டிஸ்டர்பன்ஸ். ஸ்லீப்பிங் ப்ராப்ளம்னா படுப்போம், அதுக்கடுத்து வந்து டப்புன்னு தூக்கம் குறைஞ்சிரும், மறுபடியும் விழிப்புக்கு வந்துடுவோம், இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் வரும். இன்சோமேனியானா டோட்டலாகவே தூக்கம் இருக்காது. அப்போ வந்து ஒரு மனுஷனுக்கு தூக்கம்ங்கிறது வந்து நினைவு வந்து குழப்பத்தினாலையும் நினைவு வந்து அழுத்தத்தினாலையும் நினைவு சுழற்சியினால தான் தூக்கம் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா இந்த தூக்கம் இழப்பு நோய் அல்லது தூக்கம் வந்து ஆழ்ந்த தூக்கம் சவுண்ட் ஸ்லீப்பிங் சொல்லக்கூடிய அந்த தூக்கம் இல்லாதனால தான் சில சிலருக்கு வந்து ஸ்லீப் பேரலைசஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி தூங்கிட்டு இருப்போம், அப்படி பார்த்தீங்கன்னா மூச்சு போகிற மாதிரி இருக்கும், நெஞ்சு மேலே யாராவது உட்கார்ந்த மாதிரி இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வந்து சத்தம் போடுவோம், கையை எடுக்க முடியாது, இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து நினைவு அழுத்தம் தான். பட் வந்து இதை குணப்படுத்திக்கலாம். இதுக்கு இதுக்கு வந்து என்னன்னா இந்த நினைவுகளை வந்து நாங்கள் கண்டுபிடித்து மாற்றினோம்னா சரியாயிடும். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த நினைவு வந்து வர்றப்போ வந்து நீங்கள் சின்னதாக நோட் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் வரல டிஸ்கஸ் பண்ணையில அந்த நினைவிலிருந்து வெளியில் வந்துடலாம். அதனால நீங்கள் வந்து இனிமேல் கவலைப்பட வேண்டியதில்லை.
நல்லாயிரும். நீங்கள் நல்லா சாப்பிட்றப்ப வந்து நிதானமாக சாப்பிடுங்க, அவசரப்படவே வேண்டாம், சாப்பிடுங்க. அதுக்கடுத்து எங்கே போனாலும் சரி, நீங்கள் அந்த ரெண்டு மூணு நினைவு இல்லாமல், உதாரணத்துக்கு நீங்கள் இங்கிருந்து சென்னை போகணும்னு வச்சுங்களேன், சென்னை போகணும்னு நினைக்கிறீங்களா, சென்னைக்கு போகிறதுனுங்கிற விஷயத்தில் மட்டும் நினைங்களே தவிர அந்த நினைப்பில் இல்லாமல் வெளியே அப்பப்போ வெளியில் பார்த்துக்கணும். நம்ம என்ன ஒற்றை கவனத்தில் இருப்போம். அந்த கவனத்தில் இருக்கிறது நீங்கள் தனிமையில் இருந்தால் தவறு இல்லை, நீங்கள் ஒன்றும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. ஆனால் நீங்கள் வெளியில் போகிறப்ப வந்து ஒற்றை நினைவில் இருந்தீங்கன்னா இதுவா அதுவான்னு கன்ஃபியூஷன் ஏற்படும். அந்த கன்ஃபியூஷன் ஒரு வினாடி ஏற்படுது பார்த்தீங்களா, அது வந்து என்ன ஆகும்னா நைட்டில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் போயிட்டு நம்ம இந்த சைடு தானே போகணும் அந்த சைடு தானே போகணும் அப்படின்னு தோணும். அப்போ அந்த ஸ்பேஷியல் மெமரி டிஸ்டர்பன்ஸ் ஆயிடும், இடம் சார்ந்த நினைவு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆயிடும். அப்போ நம்ம வந்து இந்த சைடு போகணுமா அந்த சைடு போகணும்னு ஒரு வினாடி சிந்திச்சு இல்லை இந்த சைடு தான் போயிடுவோம். இது வந்து ஒரு மைக்ரோ செகண்டில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நினைவு தப்பிய நினைவை வந்து திரும்ப கொண்டு வர்றோம். ஆனால் இந்த ஒரு வினாடி அதிர்ச்சி வந்து இரவு நேரங்களில் வந்து தோணும். அதனால தான் நிறைய கனவுகள் எப்படின்னா எங்கேயோ போய் வழியில் நின்றுக்கிற மாதிரி தோணும், யாராவது ஒருத்தர் துரத்துற மாதிரி தோணும், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கங்கள் நிறைய தோணும். இதெல்லாம் காரணம் என்னென்னா இந்த நம்ம நம்ம நம்முடைய நிகழ் வாழ்க்கையில் நடந்த தவறான கசப்பான நிகழ்வுகள் அது வந்து எண்ணமாகவும் அதை பற்றி சிந்தனை செஞ்சுக்கிறப்போ வந்து அது நினைவு சுழற்சியாகவும் மாறிடும். அதனால் வந்து நீங்கள் கவலையே படாதீங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யார்கிட்ட எங்கே போனாலும் சரி அந்த அந்த எண்ணத்தில் போயிட்டு வெளியில் பார்த்து உலகத்தை என்ஜாய் பண்ணிட்டு போகணும். உலகத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணணும். எப்படின்னா ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, ஒரு மரம் பார்க்குறீங்க, ஒரு செடி பார்க்குறீங்க, அல்லது பைக்கில் போகிறாங்க, அல்லது காரில் போகிறாங்கன்னா அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு நீங்கள் இயற்கைக்கு உங்களுடைய பாணியில் நன்றி செலுத்திட்டே போனீங்கன்னா நீங்கள் இந்த இந்த நினைவுகளோடு வாழ்கிறீங்க. இதை விட்டு போட்டு ஒரே நோக்கத்தை மட்டும் வச்சுட்டு போயில தான் அந்த நோக்கம் வெளியில் போகக்கூடாதுங்கிறது நம்ம அதை பிடிச்சி பிடிச்சி வச்சுருப்போம்.
இதுக்கு ஒரு எளிய உதாரணம்னா, ஒரு சிலர் வந்து அவங்களுடைய ஏதாவது ஒரு தெய்வத்தை நினச்சிட்டு போயிட்டுருப்பாங்க. அப்போ வந்து அந்த நினைவு வெளியில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நினைவை வந்து கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி இழுத்து கொண்டு வந்து ஒரே இடத்துல வச்சு க கவனத்தை அதன் மேலே செலுத்திகிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து பல நேரங்களில் வந்து விபத்து ஏற்படும். நம்ம ரோட்டுக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு வாகனமோ அல்லது நபர்களோ நம் கண்களுக்கு மறைக்கப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும், ஒன்றுமே தெரியாது. நம்முடைய நாம் உள் கவனத்தில் இந்த செயல்முறையில் இருப்போம். ஆனால் வெளிப்பார்வையில் வேற ஒன்று பார்ப்போம். வெளிப்பார்வையில் பார்க்கறதும் நம்ம உள்ளே இருக்கிற கவனம் வேறுபட வேறுபாட்டில் இருக்கிறதுனால வெளிப்பார்வைக்கு தகுந்த மாதிரி, வெளி உலகத்துக்கு தகுந்த மாதிரி, வெளியே நடக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய மனதை இயக்கி மூளையை அதை வந்து செயல்படுத்த முடியாமல் போகையில் தான் பல்வேறு இழப்புகள், விபத்துகள் ஏற்படுங்கிறது தான் எங்களுடைய உளவியல் ஆய்வு. அதனால தான் நாங்கள் வந்து டிரைவிங் இன்டெலிஜென்சிங்கிற புக்கே எழுதியிருக்கோம்.
இந்த நோக்கம் வந்து எங்கேயும் போயிடக்கூடாது. அந்த இழுத்து இழுத்துட்டு வரும் அல்லவா, அந்த இழுத்து இழுத்து வர்றது என்ன ஆயிரும்னா நம்மளுடைய நுண் அறிவுக்கு சிரமமாக இருக்கும். அந்த சிரமம் என்ன ஆயிரும், அது வந்து ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணுவோம். அதாவது நீங்கள் நினைவை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக நீங்கள் அதிகமாக முயற்சி பண்ணையில உங்களோட உண உணர்ச்சிகள் எல்லாமே வந்து மூளையோடு சேர்ந்து செயல்படும். அப்போ மூளையோடு சேர்ந்து செயல்பட தான் சிலருக்கு தலைவலி வரும். சில சமயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு படுத்தாலும் உங்களுக்கு வந்து தலையில் வந்து வெயிட் இருக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம் வந்து தலைக்குள்ள என்னமோ ஓடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த ஒற்றை நினைவு தப்பக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம நினைவு இழுத்து இழுத்து பிடிக்கல வரக்கூடிய நிகழ்வு. இந்த கனவுங்கிறது ஒற்றை வார்த்தையாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நிறைய பேக்ரவுண்ட் இருக்குது. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு மனிதனுடைய தூக்க பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது நினைவு பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது வந்து மனம் வந்து சோர்வடைந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது மனம் வந்து பதட்டப்படக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது இழந்த ஒன்று நம்முடைய நினைவில் வந்து அந்த நினைவை வந்து அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் என்ன ஒரு நிகழ்வு, என்ன ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்னா அது நம்ம உடல் ரீதியான சில விஷயங்கள் உருவாக்கிடும். உங்களுக்கு வந்து வாய்ப்புன்னு வருது அப்படின்னு சொன்னாவே நீங்கள் நிறைய சிக்கலான விஷயங்களை வந்து அதிகமாக உங்களை அறியாமே சிந்திச்சிருப்பீங்க. அப்போ அதிகமான சிந்தனை ஏற்படைகளை வந்து அது என்ன ஆகும்னா உடம்பு ஹீட் ஆகும். அந்த ஹீட் ஆகிறதுல வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து இருந்துச்சுன்னா வாய் புண்ணு வரும். அதை நம்ம கண்டுக்காம விட்டோம்னா குடல் புண்ணு வரும், அது அல்சர்னு சொல்லுவோம். அதையும் விட்டுட்டோம்னா பாத்ரூம் போகையில் புண்ணு வரும், பாத்ரூம் போகிற இடத்துல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மூலம்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த சிந்தனையினால் வரக்கூடிய உடல் சூடு அது நாக்கையும் குடலையும் மலக்குடலையும் பாதிப்பு ஏற்படுத்தும். கனவுங்கிற ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இவ்வளவு நிகழ்வுகள் இருக்கு. அதனால தான் நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆகையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு வந்து அந்த சிபியூன்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டருக்கு நம்ம வச்சிருக்கோம் பாருங்க, கம்ப்யூட்டருக்கு நம்ம வச்சிருக்கிற மாதிரி சிபியூன்னு சொல்ல ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அல்லது கம்ப்யூட்டர் மெமரின்னு வச்சிருப்போம். அந்த மெமரி எல்லாம் ஸ்டோரேஜ் ஆயிரும். ஆனால் அது அது நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கும். அதனால தான் வந்து அதை வந்து எம்டி பண்ணணும், அல்லது அதில் இருக்கிறத வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துட்டோம்னா அது வந்து உடலில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. இந்த இயற்கை வந்து அல்லது கடவுள் வந்து இது எல்லா விஷயத்தையும் படைச்சு வச்சிருக்காப்புல. ஆனால் அது அதுக்கு வழிமுறைகளை வச்சிருக்காப்புல.
இயற்கை வந்து எல்லாத்தையுமே படைச்சு வச்சிருச்சு. இறைவன் வந்து எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்காப்புல. ஆனால் வழிமுறைகள் இருக்குது. நீங்கள் ஃப்ளைட்டுக்கு, அதாவது பூமிக்கும் வானத்துக்கு இடையில ஒரு ஃப்ளைட்டு, இது வந்து கடவுள் படைச்சது தான், அல்லது கடவுளால் கொடுக்கப்பட்ட அறிவுனால் உருவாக்கப்பட்டதான். ஆனால் ஒரு மனிதன் வந்து கீழேருந்து மேலே போகணும்னா இடையில வந்து ஒரு கருவி தேவை. அது மாதிரி தான் இந்த உடலுக்கும் வாழ்க்கைக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து அது மனசில் வந்து அழுத்தமாக, நினைவு அழுத்தமாக உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் இரவு நேரங்களில் வந்து காட்சி இன்பமாக மாறிடும், காட்சி துன்பமாக மாறிடும். இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் இந்த மைண்ட் செட் நாலேஜுன்ற ஒரு ப்ரொசீஜர் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அப்போ இன்னிலிருந்து என்னென்னா, இந்த நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு எக்ஸசைஸ் இதை பண்ணிடுங்க. ரெண்டாவது வந்து நைட்டு தூங்குறப்ப வந்து தூக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் பாத்ரூம் போயிட்டு வந்து டயத்தை பார்க்காதீங்க, படுத்துருங்க. அதுக்கடுத்து வந்து காலையில் அந்த நினைவு வந்துச்சுன்னா அந்த நினைவை நீங்கள் வந்து எழுதி வச்சுட்டு அடுத்த வேலையை பாருங்க.
பிறகு எங்களோட நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு அதற்குண்டான தீர்வு முறைகளை நீங்கள் செயல்படுத்துறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் கொடுப்போம்.
எல்லா விஷயத்தையுமே வந்து இயற்கையிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஒப்புதல் கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் அதிகமாக உங்களுக்குள்ளே போட்டு சிந்திக்க வேண்டாம். தண்ணி வந்து உங்கள் உடம்பு வந்து நாவு வந்து வறட்சி ஏற்படுது அப்படின்னா நீங்கள் தண்ணி நிறையா குடிச்சுக்கணும். நா வறட்சி உடலில் வந்து தண்ணீர் குறைஞ்சினுடைய அடையாளம். இரவு நேரங்களில் வந்து உங்களுக்கு நாக்கு வறட்சி ஏற்படுது அப்படின்னா உடல் வந்து சூடாக இருக்கும். உடல் சூடாக இருக்க காரணம் என்னென்னா உங்கள் உங்களை அறியாமல் நிறைய சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு தெரியாது. அதனால தான் வந்து பளிச்சுன்னு தூக்கம் வந்து விலகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரக்கண்ணு தூக்கத்திலேயே நினைவு ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எங்கேயோ போகிற மாதிரி இருக்கும், எங்கேயோ வர்ற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு சிலருக்குலாம் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம், கனவு வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லை, விடி விடி ஓடிட்டே இருக்கும். ஆயிரக்கணக்கான கனவுகள் ஓடும். அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் காலையில் எழுந்துச்சா கண்ணெல்லாம் எரியும், தூங்குற மாதிரியே இருக்காது. அதாவது உடம்பு சூடாக இருக்கும். காலையில் எழுந்துச்சா ஒன்றுமே தெரியாது. நம்ம வந்து இவ்வளோ தூரம் இப்படி கண்ணெல்லாம் சிலருக்கு வந்து பொங்குன மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தூங்கிட்டு இருப்பாங்க, வீட்டில் நடக்கக்கூடிய எல்லாமே வந்து இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், மனசுக்குள்ள தெரியும். அவங்க என்னமோ செய்கிற மாதிரி இருக்கும், இப்போ எங்கேயோ போன மாதிரி இருக்கும், வந்துட்டு இருப்பாங்க, அவங்க சமையல் பண்ணுறாங்க தெரியும், அல்லது வந்து ஏதோ வேலை செய்யலாம் தெரியும். இதெல்லாமே நம்ம நம்ம தூக்கத்திலேயே நம்மளுடைய உணர்வோம். ஆனால் நினைவுக்கு வராது. காலையில் எந்திரிச்சோம்னா தூங்குன மாதிரி இருக்காது. ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சியுடைய அழுத்தம் தான். அது குடும்ப அழுத்தமாக இருக்கலாம், நட்பு அழுத்தமாக இருக்கலாம், உறவு சார்ந்த அழுத்தமாக இருக்கலாம், கலாச்சார அழுத்தமாக இருக்கலாம், குழந்தைகளுடைய அழுத்தமாக இருக்கலாம், பொருளாதார அழுத்தமாக இருக்கலாம், சமூக அழுத்தமாக இருக்கலாம். இதுதான் வந்து ரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்துறது. அந்த ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்க காரணம் வந்து உடல் தவிர வாழ்க்கை சார்ந்த விஷயம்தான். அதனால தான் நாங்கள் அடிக்கடி சொல்றது வந்து ஒரு மனிதனுக்கு ஹார்ட் அட்டாக்னு கிடையவே கிடையாது. வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அழுத்தங்கள் தான் இதய ஓட்டத்தை அதிகப்படுத்திடும் அல்லது இதய ஓட்டத்தை குறைச்சிரும்.
அல்லது உடம்புல வந்து அதிகமாக வந்து திடீர் திடீர்னு எதிர்பாராத இழப்புகளோ எதிர்ப்புகளோ ஏற்படையில கெமிக்கல் சேஞ்ச் ஏற்பட்டுச்சுன்னா அது ரத்த குழாயை அடைச்சிரும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, மட்டனே சாப்பிடாதவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அப்போ எப்படி வருது அப்படின்னா வாழ்க்கை சார்ந்த அழுத்தம் சொல்றோம். அந்த அழுத்தங்கள் வந்து நம்ம சரி பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிக்குவோம். ஆனால் உடம்பு அப்படி எடுத்துக்காது, மனசு அப்படி எடுத்துக்காது, அது வேலையை செய்யும். ஒரு கம்ப்யூட்டருக்குள்ளே வந்து ஒரு ஆன்டி வைரஸ் உள்ளே போயிடுச்சுன்னா அது மறைஞ்சிருந்து வேலை செய்யும். ஆனால் நமக்கு தெரியாது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்து இந்த மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பின்னு நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஒவ்வொரு மனுஷனையும் வந்து மூன்று மாதத்துக்கு உளவியல் ரீதியில் வாழ்வியல் ரீதியில் ஆய்வுக்கு உட்படுத்தணுங்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் இந்த லேர்னிங் லேபு, மைண்ட் லேப்னே கொண்டு வந்தோம். மூணு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம அறியாமையே வந்து பல்வேறு சிக்கல்கள் நம்ம மறந்துடலாம். ஆனால் மனசு மறக்காது. மனசு வந்து எப்பவுமே வந்து அது ஒரு சாஃப்ட் பாக்ஸ், சாஃப்ட்வேர் மாதிரி உள்ளுக்குள்ள எல்லா விஷயத்தையும் உள்ளே போட்டே இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலையில வரையில அது இணைஞ்சு ஒரு வேலையை செய்யும். அந்த இணைஞ்சு வேலையை செய்யறது தான் வந்து உடலில் பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ வந்து மூன்று மாதத்துக்கு ஒருக்கா உளவியல் ரீதியில் அந்த லைஃப் அனாலிசிஸ்ன்னு சொல்கிறோம், வாழ்க்கையை பகுப்பாய்வு. அந்த ஒன்றுமே இல்லை அப்படின்னா வளர்ச்சிக்கான விஷயங்கள் ஒன்றுமே இல்லைன்னா கூட இப்படி வரும். பிரச்சனை இல்லைங்கிறது ஒன்று, ரெண்டாவது வளர்ச்சிக்கு நம்ம முயற்சி பண்ணலைங்கிறது ஒன்று. பிரச்சனை இல்லைன்னு நம்ம விட்டுட்டோம்னா வளர்ச்சிக்கான விஷயத்தை நம்ம செய்ய மாட்டோம். வளர்ச்சிக்கான விஷயம் செய்யலை தான் அந்த மன இயக்கம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த மனசு வந்து நின்று போயிடும். தண்ணியே தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் மோட்டர் ரொம்ப நாளைக்கு போடாமல் இருந்தீங்கன்னா மோட்ரு ரிப்பேர் ஆகிடும். அப்போ வந்து மனிதனுடைய இயக்கம் வந்து எப்படி உடல் கைகால் இயங்குதோ அதுக்கு வந்து ஃபிசியோதெரப்பின்னு சொல்கிறோம், உடல் இயக்க சிகிச்சை. அதே மாதிரி நம்மளுடைய தேவைக்கும் அல்லது வந்து சமூகம் சார்ந்த பொறுப்புக்கும் நம்ம மனதளவில் இயங்கணும். அந்த இயங்கலினாவே மன முடக்கம் ஏற்பட்டுரும். அந்த மன முடக்கம் ஏற்பட்டாத விரக்தி வர்றது. நம்ம அந்த காலத்தில் அப்படி செஞ்சோம், இப்போ செய்யாம முடிஞ்சு போச்சு, ஏன் இப்படி ஆயிடுச்சு, நமக்கு வந்து ஏன் இப்படி நடந்ததுன்னு சொல்லி நமக்குள்ளே வந்து நம்மளோட இயலாமை வந்து தொடர்ந்து நினைவாக சுழன்றுக்கிட்டே வரும். அதை அடுத்தவங்ககிட்ட சொன்னால் அதை அடுத்தவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அவங்க அதுக்கு இன்னொரு காரணத்தை சொல்லல, அந்த காரணம் ஒன்று சேர்ந்து நம்மளை ஆப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோம், ம மனசுங்கிறது ஒன்றுமே இல்லை, அறிவினுடைய தொகுப்பு. நம்ம கண்டது, கேட்டது அல்லது கெட்டது, பார்த்தது, பாதிச்சது, இது எல்லாமே வந்து எங்கேயுமே போகாது, உள்ளே பதிவாயிட்டே இருக்கும். அதுதான் டேட்டா சயின்ஸ். அது வந்து ஒன்று சேர்ந்து ஒன்றை இயக்க ஆரம்பிச்சிடும். அந்த இயக்கத்தான் நமக்கு நோயாகவும் மாறுறது, அல்லது அதிர்ச்சியாகவும் மாறுறது, அல்லது வந்து பட படபடப்பாக மாறுறது, தூக்கமின்மையாக மாறுறது, கனவாக மாறுறது, ரத்த அழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய நோயாக மாறுறதுக்கு இதுதான் காரணம். இந்த நினைவு வந்து நன்றியாக மாற்றுங்க. நம்ம நன்றிங்கிறத செஞ்சுட்டு அடுத்த வேலையில் பார்க்க ஆரம்பிச்சிடணும்.
இப்போ நம்ம அடுத்த வேலையில் செய்கிறப்ப கூட இந்த நினைவிலே இருக்கையிலனா இது என்ன ஆகும்னா, இந்த வேலைக்கும் நினைவுக்கு இடையில வந்து ஒரு முரண்பாடு வரும் அல்லது அழுத்தம் வரும். அப்போ அந்த அழுத்தம் தான் நம்மளுடைய தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய கனவாக மாறிடும். அப்போ என்னன்னா, இந்த உங்களுடைய நினைவுகள் வந்து இழுத்து இழுத்து பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
சரி சரி.
இழுத்து பிடிக்கல தான் ரெண்டு வேலை நடக்கும். ஒன்று, செய்ய வேண்டிய வேலையினுடைய தேவை, இந்த நினைவு வெளியில போகுது அப்படிங்கிற கவலையும் அச்சமும் பயமும், ரெண்டையும் புழுத்து இடுக்கையில தான் அது நமக்குள்ள வந்து சுழற்சியாகவும் அல்லது பீதியாகவும் அல்லது பயமாகவும் அல்லது வேதனையாகவும் அல்லது கவலையாகவும் அல்லது முரண்பாடாகவும் அல்லது வந்து அந்த கவனம் வந்து வெளியில போயிருதே என்ன காரணம் தெரியலையே, நம்ம ஏதாவது தவறு செஞ்சுட்டோமோங்கிற குற்ற உணர்வாகவும் மாறிடும். காலையில் எந்திரிச்சு அந்த நினைவு வரையில எழுதுறதை வந்து யாருக்கும் தெரியாமல் எழுதணும். ஏன் அப்படின்னா, என்ன எழுதுறீன்னு கேட்பாங்க. அது என்ன எழுதுறதுன்னு பார்த்தாலோ என்ன எழுதுறதுன்னு கேட்டாலோ நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் வரும். அந்த அது அதிலிருந்து ஒன்று எடுத்துக்குவாங்க. கனவுகளை வந்து ஏன் வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த கனவுகளை வந்து நீங்க சொல்லிட்டு மறந்துடுவீங்க, கேட்குறவங்க மறக்க மாட்டாங்க. அவ ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்கல, அன்னைக்கே இந்த கனவுன்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் இது நடந்ததுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நம்மளுடைய நினைவை தூண்டி விட்டுருவாங்க. அதனாலதான் வந்து கனவுகளை வந்து சம்மந்தப்பட்ட குடும்ப நபர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க ஒரு உளவியல் ரீதியில எங்ககிட்ட சொல்றது வந்து என்னன்னா, அது கனவினுடைய தன்மை, அது எவ்வளவு பாதிப்புன்னு நாங்க தெரிஞ்சுக்குவோம். மற்றவங்களுக்கு வந்து வேறொரு வாழ்க்கை நிகழ்வோட தொடர்பு படுத்தி உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து அவர் முதல்ல எழுதின மனசை பத்தி கண்டுபிடிக்க எழுதின புக்கே வந்து இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ட்ரீம். அதிலிருந்து தான் மனசு எப்படி வேலை செய்யுதுங்கிற விஷயத்தையே கண்டுபிடிச்சார் டாக்டர் சிக்மண்ட் ஃப்ராய்டு தான் அந்த உளவியல் ஃபாதர் ஆஃப் சைக்காலஜி, இதனுடைய தந்தை. அவர் வந்து எழுதின புக்கை வந்து இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ட்ரீம், கனவுகளை பற்றி வியாக்கியானம் எழுதினார். அப்போ அந்த கனவு அப்படிங்கிறது வந்து சாதாரண நினைவாக இருந்தாலும் அது வாழ்க்கையினுடைய இன்னொரு பிரதிபலிப்பு அல்லது அமுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட உணர்ச்சிகளுடைய ஒரு தடயம் தான் அது. அந்த தடயத்தை வந்து நாங்கள் சரியான முறையில் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அதிலிருந்து வெளியில் வந்து நீங்கள் இயல்பு வாழ்க்கையை உருவாக்குறதுக்கு உண்டான தெரப்பியூட்டிக் அப்ரோச் தான் எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பிங்கிறது.